ஹாய், நான் வெள்ளாப்பத்துக்கு மாவு அரைக்க போறேங்க. வெள்ளாப்பம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு தேவையான பொருள், இந்த கிளாஸ்ல ரெண்டு கிளாஸ் பச்சரிசி எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கிட்டேங்க. ஊறிடுச்சுங்க. ஒரு மூடி தேங்காய் திருகி வச்சிருக்கேங்க. ஒரு கப்பு சோறு எடுத்து வச்சிருக்கேங்க. இன்னும் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருவோம் வாங்க. இதுல என்ன ரெண்டு பொருள் சேர்க்க வேண்டியது இருக்கு, சேர்த்து அரைச்சிடலாம் வாங்க. படிங்க. கொஞ்சமா ஈஸ்டர் போடுறேன், கொஞ்சமா ஈஸ்டர் போடுறேன். கொஞ்சமா தான் ஈஸ்ட் போட்டிருக்கேன், ரொம்ப வேண்டாம், கொஞ்சோண்டு போதும். ஜீனி ஈஸ்ட் போட்டோமோ அதையும் சேர்த்து அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டேன். இனி இது பாத்திரத்துல மாத்திக்கிறேன். இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே வச்சிருவோங்க. நம்ம நேற்று ராத்திரி வெள்ளாப்பத்துக்கு மாவாட்டி வச்சுருந்தோம். அது பொங்கிருச்சான்னு பார்த்துட்டு வெள்ளாப்பத்தை சுட்டு எடுத்துருவோமா வாங்க. மாவு பொங்கிருச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சம் தேவைக்கு தக்கன உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்போ ஊற்றுற பாகத்துக்கு கரைச்சி எடுத்துக்குவோம். நான் உப்பு போடுறேங்க. உங்களுக்கு இதில் இனிப்பாப்பம் வேணும்னு நினச்சிங்கன்னா தண்ணி ஊற்றி கரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டு அதில் இனிப்பு பாவை காய்ச்சி ஊற்றி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் ரொம்ப தண்ணியாக போயிரும் பாருங்க, அதனால் சொல்கிறேன். இப்போ நான் மொத்தம் இனிப்பாப்பம் வேண்டாங்கிறதுனால உப்பு போட்டிருக்கேன். அது கூட இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். இனி நம்ம கலந்து விட்டுக்குவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவெல்லாம் கரைச்சாச்சுங்க. இனி நம்ம அப்பத்தை ஊற்றிடுவோமா? அடுப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பக்கெட்டு டீ ஆகுது, ஒரு பக்கம் ச அப்பச்சட்டியை காய வச்சிருக்கேன். சட்டி காஞ்சிருக்கும்.
இந்த ஸ்கூல் இல்லைன்னாலுமே இது ஒரு பெரிய பிரச்சனை.
ஆ
ஸ்கூல் இருந்துச்சுன்னா எட்டு மணிக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கும்.
ஆ
ஸ்கூல் இல்லைன்னு வச்சுக்கேன், இப்படிதான் பத்து மணி வரைக்கும் இது பாட்டுக்கு வேலை இழுத்துக்கிட்டே கிடக்கும். ம்
அப்பத்தை ஊத்துறேன், பேசாதீங்க.
அப்பா ஊத்துமா, அப்பத்தை ஊத்து, பக்கத்துல வச்சுக்கோ. பாக்கட்டும் அவங்களும் அப்பம் பாக்கணும்ல எப்படி ஊத்துறேன்னு.
ஏங்க ஆ ஆ இது அப்போ ஆகட்டுங்க. இல்லைங்க, ஸ்கூல் இருந்தால் நம்ம எட்டு மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிடணும்ல, அதனால நேரத்தில் முடிச்சிருவேன்.
ம்
நம்ம வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் கொஞ்சம் ஸ்லோவாக்கினேன். அது வீடியோ எடுத்தனே, இந்த லென்த்துக்கு எடுத்துட்டேன்.
ஆமா, இந்த லென்த்துக்கு எடுத்து வச்சிருக்க நீ வாட்டுக்கு.
ஒரு நிமிஷத்துக்குள்ள போக முடியாது ஓலை.
ஒரு நிமிஷத்துக்குள்ளையா?
ம் ஆ
ஆஹ் இந்த லென்த்துக்கு நீ இப்படி வச்சு எடுத்து வந்திருக்கணும்.
இப்படி எடுத்திருந்தா நிறைய வந்திருக்கும். சரி, ஆனதா ஆ
ஒரு நிமிஷம் வீடியோன்னு தான் சொன்னாங்க. அதை எடிட் பண்ணி எடிட் பண்ணி எடிட் பண்ணி பார்த்தாக்க மூணு நிமிஷத்துக்கு மேல வந்துருச்சு. சரி ஆனது ஆச்சே, சரி இந்த நீளத்திலேயே கூட கொஞ்ச நேரம் எடுத்து விடும். அந்த ஸ்டூ வேற வச்சிருக்கிறாங்க, இந்த ஸ்டூவை வேற சரி அதையும் காமிச்சிருவோம்னு வச்சுட்டாங்க போல இருக்கு.
ஸ்டூ ஆமா, ஸ்டூ வையுங்கன்னு நீங்க சொல்லியிருந்தீங்களாங்க. சத்தியமா நீங்க சொன்னீங்க.
ஆஹ் சொல்லியிருப்பாங்க
ஆமா சொன்னீங்க.
ஐயோ சத்தியமா இவங்க சத்தியமா சொன்னீங்க ஷூ வைக்கிறதை.
சொல்லியிருப்பா சொல்லியிருப்பா. ஏய் என்ன பொய் சத்தியம் பண்ணாத.
தங்கம் யாருக்கு வேணாலும் எது வேணாலும் செய்வேன், உங்ககிட்ட நான் அதை செய்வேனா என்ன?
ஆ
உண்மையை சொல்ல போனா அப்ப ஸ்டூ வைக்க சொன்னீங்க, அதுக்கு அதையும் சேர்த்து நம்ம வச்சிடலாம். முதல்ல அப்ப எப்படி இருக்குன்னு ஒரு அப்பத்தை பிச்சு இவங்களுக்கு கொடுத்தா தின்னுக்கிட்டே அவங்கள்ட்ட பேசுவாங்க. ஆனா சுட சுட வெறும் அப்பத்தை இவங்கதே தின்னு பார்ப்பாங்க, உப்பு எல்லாம் இருக்காங்க.
ஏ அப்பா என்ன நடுக்கு இப்படி புப்புன்னு இருக்கு.
எடுங்க எடுங்க. உங்களுக்கு நான் கொஞ்சம் எண்ணெய் விடுவேங்க, உங்களுக்கு என்ன தேவைன்னா நீங்க விட்டுக்கங்க.
ம்
ஆஹ் நான் லைட்டா கொஞ்சம் எண்ணெய் விடுவேன், அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த பக்கம் பால் பொங்குது
ஓ
பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஆஹ் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏதோ எனக்கு எனக்கு அப்பமெல்லாம் ஓரளவு வருங்க, சூப்பரா வரும்னு சொல்றதை விட நல்லாவே வரும், நல்லாவே அதுலலாம் தைரியமா சொல்லலாம்.
ம் நான் தான் சொல்லியிருக்கேன்ல உங்க அம்மாவே அப்பக்கார அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா எங்க அம்மா பருத்தி பால் சுடுவாங்க, இந்த பருத்தி விதையெல்லாம் ஆட்டி, அது எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆஹ் நைட்டே ஊற போட்டு ஆட்டி சுடுவாங்க, அவ்வளவு டேஸ்டா இருக்கும். அதுவும் இந்த அப்பத்துல முக்கி சாப்பிடுவாங்க.
இப்ப அதுக்கெல்லாம் மிக்ஸ்ன்னு மாதிரி வந்துருச்சு. என்னங்க இப்ப பருத்தி பால் மிக்ஸ், அதை வாங்க வேண்டியதே, ஊத்த தண்ணிக்குள்ள ஊத்த வேண்டியதே, கலக்க வேண்டியதே, கொதிக்க வச்சு குடிச்சிட்டாக்க பருத்தி பால் சரியா போச்சு அப்படின்றாங்க.
இப்ப இந்த கரண்டி
ஆனா அப்படிலாம் இல்ல, நான் பருத்தி ஆட்டி அரைச்சா முன்னாடி செஞ்சாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி செஞ்சா தான் இப்ப நல்லாவும் டேஸ்டாவும் இருக்குது.
எப்படி இருக்கு அப்போன்னு பார்த்து சொல்லுங்க. சுத்தி இரு, கொஞ்சம் சூடு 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 கொஞ்சம் இதா இருக்கட்டும்,
அப்பமெல்லாம் நல்லாத்தான் இருக்குது, சூப்பரா இருக்குது, நல்லா இருக்கு பாருங்க. ஐ கையில ஒட்டவே இல்லை.
கொஞ்சம் சூடு அதெல்லாம் ஒட்டாது. அப்படி எப்படி சொல்றது, நடுவுல நெய்யப்ப எப்படி சாஃப்டா இருக்கும் அந்த மாதிரி நல்லா சாஃப்டா இருக்குங்க.
ம் ம்
அவ்வளோ சாஃப்டா இருக்கும். ஏதோ எனக்கு மொறு மொறுன்னு இவருக்கு எப்படி மொறு மொறுன்னு இருந்தா தான் பிடிக்கும்.
நல்லா சுத்தி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
சிலருக்கு இந்த இந்த அளவுக்கு சிகப்ப வேண்டாம்னு சொல்லுவாங்க, இப்படி சேர்க்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. வாங்க அப்பம் சாப்பிடலாம், அதுக்குள்ளே நாங்களே வாயில வச்சுட்டோம், தப்பா நினைச்சுக்காதீங்க.
நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு தான் உங்களை கூப்பிடணும்.
ஆமா ஆமா.
சூப்பரா இருக்குங்க, வாங்க நீங்களும் அப்பம் சாப்பிடலாம்.
ம் சரி, அடுத்த மாவு ஊத்துறேன். நம்ம அதுக்குள்ளே ஸ்டூ ரெடி பண்ணிடுவோம்.
ஸ்டூவா?
ம்
எனக்கு ஸ்டூ வேணும், சாவு வேணும், டீ இந்த அப்பத்தை மட்டும் கொடுமா. ம் நமக்கு வர அப்பமே போதுங்க. அந்த அப்பத்தோட டீ ஒரு கிளாஸ் வச்சு அப்படியே கொடுங்க.
இது ஏன்னா நம்ம லைட்டா ரெண்டு ஸ்பூன் அதை பிச்சு லைட்டா ரெண்டு ஸ்பூன் ஜீனி போடுறோம் பாத்தீங்களா, அதனால நல்லா எங்க பாத்துவீங்க.
ம் இந்த சூடா இருக்குது, சாஃப்டா இருக்குதா நாங்க காமிக்கணுமா, அதனால அதை பிச்சு காமிங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. பெருமை பீத்துக்காரங்க அப்படிங்க. நல்லா இருக்கு உண்மையிலே. சாதாரண ஃப்ரெண்ட் நல்லா சாஃப்டா இருக்கு. இது வந்து நல்லா சுத்தி கிறிஸ்பியாவும் இது சாஃப்டாவும் நல்லா இருக்கும். அதான் வேகாம மாவுன்னு நினைக்காதீங்க, நல்லா இருக்கு, சாஃப்டா இருக்கு, நல்லா வெந்து இருந்துச்சு.
கொஞ்சம் சூட்டோட சூடு இல்லாம கொஞ்சம் எடுக்கும்போது இன்னும் சாஃப்டா இருக்குங்க. ஸ்டூக்கு தேவையான பொருட்கள் நான் என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு கேட்டீங்கன்னா, ஆறு பச்சை மிளகுங்க, நாலு உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு எடுத்து வச்சிருக்கேன், ஒரு சின்ன தக்காளி ஒன்று எடுத்து வச்சிருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் நம்ம பொடுசா கட், இது வந்து நீளமா சீவிட்டு தான் போட போறேன். இதெல்லாம் பொடுசா கட் பண்ணி இதுக்குள்ள போட போறேன். போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்படிதான் நறுக்கி போடுவேன். ஏக்கா நீ எல்லா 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 குழம்புக்கும் இதே மெத்தேட்ல தான் நறுக்குவியாக்கா அப்படின்னு கேட்குறீங்க.
ஓ
எனக்கு என்னமோ அப்படி நல்ல பொடுசா பொரியலுக்கு வந்து பொடுசா நறுக்கி போடுவேன்.
ஆப்பா ஆயிடுச்சா?
ஆயிருக்கும் ஆயிருக்கும். ஏ லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் வறண்ட மாதிரி இருக்கும்.
என்ன பண்ணணும்னு சொல்லியா?
எண்ணெய் விட்டுக்கிட்டா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால எண்ணெய் விட்டுக்குவேன். இப்படியெல்லாம் நறுக்கிக்கோங்க. இது ரொம்ப ஈஸிங்க நமக்கு. இந்த இது எனக்கு சேச்சி சொல்லி கொடுத்தது குழம்புலே அவியல் இந்த ஐட்டம்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நல்லாவும் இருக்கும். அது வேலை ஈஸியாகவும் கூட இருக்கும் நமக்கு. இதெல்லாம் தாளிக்கவே தேவையில்லை. தாளி
தள்ளு பாத்துக்கட்டும். என்னை அண்ணனும் ரொம்ப ரொம்ப வேலை ஆக்குறாரு பாவம், ரொம்ப இங்க கஷ்டப்படுறாருன்னு அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும்.
அண்ணன் எந்திரிச்சு வந்தது இப்போ டைம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஒம்பது மணிக்கு மேலே இருக்கும்.
ம் ஒன்பது மணி ஆயிடுச்சு.
ஆ இப்போத்தே ஆ எப்போவுமே எட்டரைக்கு மேலே எந்திரிச்சிருவாங்க.
ம்
இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு, ஒம்பது இல்லைன்னா ஒன்பதே காலுக்கு எந்திரிப்பாங்க சில நாளைக்கு.
என்ன எட்டரைக்கு மேல நாளைக்கு ஒன்பது ஆயிடுச்சே, நம்ம அது தனியா வேற ஒன்பதுன்னு எடுத்து சொல்லணுமா? இருக்கும்
அது நைட்டு மூணு மணி வரை ஃபோன் பார்த்தாங்கன்னா பத் பத்து மணி ஆயிருங்க.
மூணு மணி வரைக்குமா?
சிலப்போ பன்னெண்டு மணி ஒன்றரைக்கெல்லாம் ஃபோன் பார்த்துட்டு படுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி ஒம்பது மணி ஆகுங்க.
ம் இப்படி கூப்பிட்டு வச்சு அவமானப்படுறது. காலையில காலையில எந்திரிச்சு வாங்கன்னு சொன்னீங்களா?
இல்லை
நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டேன் நானு.
ஃபோனு பார்க்கணுங்க ஒரு அளவு தாங்க. என்னங்க இப்போ வீடியோ எடிட் பண்ணலை, அப்புறம் எதுக்கு அப்படி உட்காந்து ஃபோனை பார்க்குறாங்கன்னு தெரியல. எப்படியோ ஃபோனை பார்த்துக்கிட்டு அப்புறம் கண் பார்வை கம்மியாயிடும்.
நைட்டு நான் மணியும் காமிச்சு இவங்க போன் பாக்குறாங்களா இல்லையன்றதை நான் காமிக்கிறேன்.
ஆ நீங்கள் காமிச்சு விடுங்க.
ம்
நான் கரெக்டாக பத்தரை பதினோரு மணிக்கு எடிட் பண்ணுறது இருந்துச்சுன்னா பதினொன்று மணி ஆயிருங்க. எடிட் பண்ண வேண்டிய விஷயம் இல்லைன்னா பத்தரைக்கெல்லாம் நான் எனக்கு கொட்டாவி வந்துடும், நல்லா என்ன தூக்கம் வந்துடும்.
கொட்டாய் வந்து
நான் அது மாதிரி படுத்துட்டு இப்படி இப்படி பெரல்ற கிராக்கியம் கிடையாது.
ம்
இப்போ இப்படி படுத்தேன்னா அடுத்த செகண்டே தூங்கிடுவேன். எப்படித்தேன் தூக்கம் வரும்னு எனக்கு தெரியாது.
ஓ
திருப்பி கண்ணு முழிச்சா அஞ்சரை அஞ்சு மணி அப்படி இருக்கும். நான் கழுவி எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சுருந்தேன், நறுக்கி வச்சுட்டேங்க. இதில் என்ன பண்ண போகிறீங்க, ரெண்டு பட்டை நீல பட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பட்டை ரெண்டு, நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய், குருமிளகு பொடி, குருமிளகுனா மிளகு பொடி, மிளகு பொடி போட்டு உப்பும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூணு விசில் விட போகிறேங்க. ம்
விடுங்க விடுங்க, வேலை ஆக்குறவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்ல.
கட் பண்ணிக்கங்க. என்னது கிராம்பு, இந்த ஏலக்காய் ஒன்று இப்படி இதுன்னுட்டு போடுங்க, பிச்சு விட்டுட்டு போடுங்க.
எதுன்னுட்டு போடணும். என்னமா வேலைக்கால வெறும் தோல் மட்டும் தான் இருக்குது, உள்ள ஒன்னதையும் காணோம். போட்டாச்சு.
இது குருமிளகு பொடிங்க, பச்சை மிளகு போட்டிருக்கோம், அதனால காரம் உங்களுக்கு பார்த்து போட்டுக்கோங்க, சரிங்களா?
எங்கிட்டு திரும்புற செய்யற அது வேற, உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
பட்டை ரெண்டு பட்டையும் நொறுக்கிட்டேங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேங்க. உப்பு எடுங்க, கொஞ்சம் தண்ணி போதும், அது நல்லா வேகிற அளவுக்கு. ஏன்னா நம்ம தேங்காய் பால் தான் ஊற்ற போகிறோம். உப்பு போட்டேன். என்னை நல்லா தேங்காய்லாம் திரும்பி பால் எடுத்து வச்சிருக்கேன்ப்பா.
ஐயா இப்ப தேங்காய் திருகணுமா?
நீங்கள் ஒரு வேலையும் பார்க்க வேண்டாம், சும்மா இது பண்ண வேண்டாம்.
வாவ்,
எல்லா வேலையும் நான் முடிச்சு தான் வச்சிருந்தேன். இவர் பாருங்க,
சரி சரி விடுங்க, இல்லைன்னா நாங்க தானே திருந்த பத்தியா?
அங்கே கறி இருக்கும் நேரம் பா
நான் சொன்னேன், இப்ப இதுக்குதான் நான் சொன்னேன், நான் இங்கிட்ட அங்கிட்டு குறுக்க நிக்கணுமே அப்படின்னு நான் சொன்னது இதுக்கு.
பாத்தியலா நான் அப்பத்தை எடுக்கிறேன்னு சொன்னாங்கல்ல இவங்க, அது பாடு வேகட்டும்.
ம்
என்னங்க
கறிக்கு பிட்டுன்றதுக்காக ஒன்னோட நிப்பாட்டிக்கிறாம ஒரு தோசை ஒரு அப்பம் கூடி தரலாம். வாங்க டீ குடிக்கலாம்.
வாங்க. எங்க
ஏ அம்மா நீ அப்ப நல்லா சொல்றதாமா தெரிஞ்சு போச்சுமா. உடனே இங்க அப்பத்தை எடுக்க நீட்ட எடுக்க நீட்ட நல்லா தான் சொல்றேன்னு சொல்லிட்டேன்ல. என்ன சர்டிபிகேட்டா கொடுக்கணும்னு சர்டிபிகேட் கூட கேட்பாங்க போல இருக்குங்க.
ஐயோ
அப்ப நல்லா சொல்றேன் அப்படின்னுட்டு அப்பத்தை எடுக்கத்தேன் கேமரா முன்னாடி நீட்டத்தேன், அப்பத்தை எடுக்கத்தேன் கேமரா முன்னாடி நீட்டத்தேன்.
நான் அப்படி ஏதோ
நல்லா பின்ன அப்ப நல்லா தான் சொல்றேன்னு தான் நாங்க சொல்லிட்டோம். நல்லா சொல்றாங்க பாத்துக்கங்க. ஆஹ் பெருமை கேட்கலான்ட்டு ஒரு நாளைக்கு தூக்கம் வராது உங்களுக்கு. விடிஞ்சு எந்திரிச்சா தூங்குற வரைக்கும் இவங்களை பெருமையா பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
ஆள் அப்பப்ப இப்படித்தே பட்டாசு மாதிரி வெடிப்பாரு, கண்டுக்க கூடாது.
ஆமா பட்டாசு மாதிரியா வெடிக்கிறோம் நாங்க.
கொஞ்சம் நாற்பது வயசு தாண்டிடுச்சுல, அப்ப அப்படித்தே.
அப்ப வயசு தாண்டிடுச்சுட்டேன், அதுக்காக ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி சூடா சூடா வச்சு சாப்பிடுங்க.
வாங்கங்க டீ குடிக்கலாம். நாங்க இப்படி மறைவுல உட்காந்து சாப்பிடுறேன். என்னங்க
ஆமா பசிக்குதா? முத்துக்கு ஒன்பது மணி ஆயிடுச்சுல. அதான் ஒரு மூணு வெள்ளாப்பத்தை நின்றுக்கிட்டே சாப்பிடுவாங்க. அப்புறம் இந்த ஸ்டூ வச்சதுக்கு அப்புறம் மூணு வெள்ளாப்பத்தை உட்காந்து சாப்பிடுவாங்க. அப்ப சரி அப்ப சரியா போச்சுங்க. நாங்க ரொம்ப டயட்டுங்க.
டயர்டுதாங்க.
அது விசில் வந்துருச்சுங்க, இறக்கி வச்சுட்டேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா நம்ம உடச்சு விட்டுக்குவோம். இதை நல்லா உடச்சு விட்டுட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? நான் அதை எடுத்து வச்சிருக்கேன் தேங்காய் பால். இந்த பாலுக்குள்ளே இதை ஃபுல்லாக சேர்த்துருவேங்க.
பால் அதுல ஊத்தணுமா, அதை இதுல ஊத்தணுமா?
இதில் ஊற்றுனா பின்ன பாத்திரம் ஒருக்கா மறுபடியும் மாற்றிக்கிட்டு இருக்க தேவையில்ல. இதுலேயே அதிலே ஊற்றி விட்டா அந்த பாத்திரத்துல அப்படியே இருந்துக்கிறோம் பாருங்க.
ஓ
குக்கரோட இருக்க வேண்டாம். அந்த மாதிரி நல்லா உடச்சு விட்டுக்கோங்க.
இப்படி உடைக்கிறதுக்கு கூட நாலு விசில் வச்சிடலாம்ல.
வச்சிடலாம். நாலு விசிலுக்கு எதுக்கு ஒரு விசில் கூடி சேர்த்து வச்சா அது நல்லா ஆயிரும்.
ம்
இருந்தாலும் ஒரு ரூபா தானே, அதிகம் உடைக்க வேண்டாம்.
ம்
லைட்டாக ஒரு உடை முடிஞ்சுச்சு, வெந்துருச்சு. இந்தா முடிஞ்சு உடஞ்சிருச்சு.
இந்த பட்டையோட மனமே நமக்கு ஆகாதுங்க. ஆனா இருந்தாலும் அந்த பட்டையை தான் போட்டு போட்டு குழப்புறாங்க.
இல்லைங்க பட்டை போட்டால் தானேங்க இதுக்கு நல்லா இருக்கும் இதோட.
நல்லா இருக்கும் தான், அந்த பட்டையோட மனம் என்னமோ நமக்கு ஆக மாட்டேங்குது.
ம் ஆனால் சாப்பிடும்போது நல்லா சாப்பிட்றாங்க. ஒன்றும் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க, சாப்பிடும்போது சாப்பிட்றாங்க. இப்போ பாருங்க, இதில் கருவேப்பிலை உருவி போடுறேன்.
ம்
இதுலேயே மல்லிச்சப்பு கழுவி க்ளீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இனி இதை நம்ம ஒரு புதுசாக நறுக்கி இதுக்குள்ளே போடுவோங்க. இது தாளிக்காத குழம்பு, ஆனால் நல்லா இருக்கும்.
தாளிக்காத குழம்பு. இதுல எண்ணெய் எடுக்க சொல்லுவியே, எடுக்கட்டுமா?
ஆமாம் தேங்காய் எண்ணெய். ஆ
ம் இங்க வச்சிருக்கேன்.
ஆ ஓகே டன். சொல்லிக்கங்க.
நான் போயிடுறேன், அந்த பக்கம் போயிடுறேன்.
ஆ இப்போ வாங்க
இல்ல நீங்களே போடுங்க. இல்ல நீங்க வந்து பெரிய செஃப், நீங்க சொல்றது கரெக்டு.
வாங்க தங்கம் வாடி, ரொம்ப மண்டை வைக்காம.
ஏன்னா மறைச்சுக்கிட்டு நிக்கணுமா? இப்படி வந்து நிக்கிறது மறைச்சுக்கிட்டு நிக்கிறதுக்கு அங்க உட்காருவேன்னு பார்த்தேன்.
இல்லை அதான் அதை எடுத்து பக்கத்துல வச்சு காமிக்கணும். நம்ம நம்ம மண்டையை காமிக்கிறதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஏம்மா இந்த தான் தெரியுது இல்லம்மா. இந்தா ம் சொல்லு, என்ன பண்ற? என்னம்மா என்ன உருளைக்கிழங்கோட தேங்காய் பால் தான் அதிகமா இருக்கும் போல இருக்கு.
கரெக்டாக வரும். ஏன்டா பரவாயில்லைய
ம்
பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குமா? ம்
நான் இதெல்லாம் ஊற்றி கழுவி ஊற்ற வேண்டியிருக்கு. ஆனால் இது மேக்ஸிமம் கொஞ்சம் கெட்டியாகவே வைங்க, ரொம்ப கெட்டியில் இந்த கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் கூடி கெட்டியாகும். இனி என்ன பண்ணணும், தேங்காய் எண்ணெயை லைட்டாக இதில் ஊற்றிடணுங்க, போதும்.
பச்சை தேங்காய் எண்ணெய் ஊத்தணும் என்ன?
பச்சை தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். இதுக்கு மெயின் தேங்காய் எண்ணெய் தான். சில குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ,
தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கக்கா நிறைய அதுலன்னு சொல்லியிருக்கீங்க. நல்லெண்ணெயோட மனம் முத்துக்கு பிடிக்காதனால நல்லெண்ணெய் நாங்கள் அவ்வளோவா யூஸ் பண்ணுறதில்ல. இந்த களி எதுக்கு கிண்டுனா மட்டும் நல்லெண்ணெய்.
நல்லது எதுவுமே இந்த முத்தனனுக்கு பிடிக்காத போல இருக்குன்னு சொல்லிட போறாங்க.
அதுக்கு எடுத்துக்காட்டே என்னைய பார்த்து தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நீ வாய் அடைச்சிருவாரு.
நல்ல ஒரு எடுத்துக்காட்டு.
ஆ இப்போ இப்போ உப்பு இருக்கான்னு பார்த்துருவோம். இதை நீ அப்படியே வச்சு நம்ம பரிமாற சாப்பிட வேண்டியதாங்க. கை நீட்டுங்க, முத்துக்கே சாப்பாடு வச்சு கொடுத்துருவோங்க.
ஆமா, டெஸ்ட் மொத்தம் நம்மள வச்சுதானே பண்ணணும்.
கண்டிப்பா கண்டிப்பா சாப்பாடுக்கு வச்சு கொடுத்துருவோம்.
ஆமா,
கொடுத்துட்டு நான் தம்பிங்க வந்ததுக்கு அப்புறம்
எப்படி இருந்தாலும் நம்ம நல்லா நல்லா இருக்குன்னு சொல்ல போறாருன்னு அவங்களே நினைச்சிருவாங்க.
இல்லைங்க, உண்மையிலே நல்லா இருக்கும். அது குடிங்க, சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சத்தியமா நான் சொல்றேன். வேணும்னா நீங்க ட்ரை பண்ணிட்டு ஆஹ் சொல்லுங்க.
வாங்க, அப்பமும் ஸ்டூவும் சாப்பிடலாம். ஓகேவா? முதல்ல நீ சாப்பிட்டுருமா.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு இந்த டேஸ்ட்.
நமக்கு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. எனக்கு அந்த கொத்தமல்லி ஃபிளேவர் சூப்பரா இருக்கு. எனக்கு எப்பவுமே கொத்தமல்லி ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் சூப்பரா இருக்குங்க. வாங்குங்க, நீங்களும் வச்சு பாருங்க, எப்படி என்ன எப்படி இருக்குன்னு வச்சு பார்த்தாக்கா நல்லா இருக்கா நல்லா இல்லைன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? இல்ல இதுல ஏதாச்சும் குறைபாடு இருந்தாலும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன்.
ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.